அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரத பண்பாட்டிலே பெண்களை இறைவியினுடைய அம்சமாக பாவித்து அவர்களை வழிபட வேண்டியவர்களாக கருத்தில் கொண்டு இருந்து வரக்கூடிய மரபை நாம் வரலாற்று சம்பவங்களின் மூலமாகவும் பண்டைய நாகரீகத்தை குறித்து எழுதப்பட்ட நூல்களின் வழியேயும் அறிந்து கொள்ளுகிறோம். ஒரு குடும்பத்திற்கான பின்புலமாக இருந்து செயல்படுபவளாய் இருக்கக்கூடிய பெண்ணினுடைய பங்களிப்பு சமுதாய அளவிலே மிக உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றப்படுவதை பார்க்கிறோம். பூமியை தாயாகவும் நதிகளையெல்லாம் அன்னையரின் வடிவமாகவும் பாவிப்பதுதான் இந்திய கலாச்சாரம். உயிர்களுக்கு தன்னுடைய உயிரிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து உண்ணத் தருபவளாயிருக்கும் அன்னையை பெண்களை மிக உயர்ந்த நிலையில் வைத்து கொண்டாடும் இந்த மரபில்தான் சில நூற்றாண்டுகளாக இங்கே ஏற்பட்ட பல்வேறு படையெடுப்புகள், அதனால் ஏற்பட்ட சமுதாய சீர்கேடுகள் பெண்களினுடைய நிலையை மிகவும் தாழ்ந்ததாக ஆக்கிக் கொண்டு போய் அவர்களுக்கென்று பாதுகாப்பு என்ற ஒன்றை அரசாங்கம் முன்வந்து வழங்க வேண்டிய சூழலுக்கு மாற்றியமைத்தது. 1600-700களில் கூட பெண்கள் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கியதையும் அவர்கள் ஆளுமைகளாக திகழ்ந்ததையும் பல்வேறு வரலாற்று சான்றுகளின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆயினும் 20ஆம் நூற்றாண்டிலே ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்கள், உலகமயமாக்கல் இவற்றின் மூலமாக இங்கே ஏற்பட்ட கலாச்சார பண்பாட்டு மாற்றங்கள் பெண்களுக்கான பாதுகாப்பிற்கு அரசாங்கம் தான் முன்வந்து அதற்கான சட்டங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய ஒரு காலச்சூழல் ஏற்பட்டது. அதற்காக வேண்டி 1960ஆம் ஆண்டு தேசிய மகளிர் ஆணையம் என்று ஒன்று அமைப்பை ஏற்படுத்துவதற்கு பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் பல்வேறு அம்சங்களில் ஒன்றுதான் தேசிய மகளிர் ஆணையம் என்ற ஒரு அமைப்பை மத்திய சர்க்காரின் நேரடி கண்காணிப்பிலே கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்திருத்தி அதிலே மிகவும் புகழ்பெற்ற ஆளுமைகளாக இருக்கக்கூடிய பெண்களை கொண்டு குழுக்கள் அமைத்து அதன் மூலமாக பலதரப்பட்ட பெண்களுக்கும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு அளிப்பதையும் இதிலே முக்கிய அம்சமாக கொண்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அந்த அமைப்பு 1992ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி தேசிய மகளிர் ஆணையம், நேஷனல் கவுன்சில் ஃபார் விமென் என்ற பெயரிலே தொடங்கப்பட்டது.
அதிலே அந்தந்த காலத்தில் தலைமை பொறுப்பிலேயும் குழுவிலே அமைப்பாளர்களாகவும் இருந்து வந்த பெண்கள் தங்களுடைய ஆளுமை திறத்தாலே தங்கள் தனித்தன்மையை உலகிற்கு காண்பித்து கொடுத்தவர்களாக இருந்தவர்கள்தான். இதிலே இந்த ஆணையத்தின் மூலமாக பல்வேறு வயதிலேயும் பெண்களுக்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பு குறித்த சிரமங்களையும் அவர்களினுடைய முன்னேற்றத்திற்கான அம்சங்களையும் நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும் என்பதை உறுதியாக கொண்டு அதற்கான செயல் திட்டங்களை வகுத்து அதை செயல்படுத்துவதையும் தங்கள் பணியாக கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பெண் குழந்தைகளினுடைய பாதுகாப்பிலிருந்து தொடங்கக்கூடிய இந்த ஆணையத்தின் பணிகளுக்குள்ளே வயதடைந்த பெண்களுக்கு அவர்களுடைய கல்வி நிலையங்களிலும் பணியிடங்களிலும் வழங்கப்பட வேண்டிய பாதுகாப்பு குறித்து சில ஆண்டுகளாக நிறைய பேசப்பட்டு வருவதை பார்க்கிறோம். பணியிடங்களிலே பெண்களை நடத்த வேண்டிய விதத்தை குறித்தும் அவர்களுக்கு தரப்பட வேண்டிய முன்னுரிமை, பாதுகாப்பு ஆகியவற்றையும் வரையறையாகச் செய்து அதை எல்லா பணி நிறுவனங்களுக்கும் அனுப்பி வைத்து அந்தந்த நிறுவனத்திலே பெண்களினுடைய பாதுகாப்பிற்காக தனியே ஒரு குழு அமைக்கப்பட்டு அங்கே பெண்கள் தங்களுக்கான தேவைகளை அந்த குழுவினரிடத்தே தெரியப்படுத்தி நடத்தி கொள்வதற்கான சுதந்திரத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். பணியிடங்களிலே இரவு நேரங்களில் குறிப்பாக வேலையில் அமர்த்தப்படும் பெண்களுக்கான பாதுகாப்பை அந்தந்த பணி நிறுவனங்கள்தான் உறுதி செய்ய வேண்டும். அவர்களை வீட்டிலிருந்து அழைத்து வருவதற்கும் பாதுகாப்பான முறையிலே கொண்டு சேர்ப்பதற்குமான வழிமுறைகளை, தீர்மானங்களை நிறுவனங்கள் தங்கள் பொறுப்பாக கொள்ள வேண்டும் போன்றவற்றை இவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இதை தவிரவும் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய பெண்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பெண்கள், மலைவாழ் கிராமங்களிலிருந்து வரக்கூடிய பெண்கள் ஆகியோருக்குமான பாதுகாப்பை இவர்கள்தான் உறுதி செய்கிறார்கள். கல்வியிலிருந்து தொடங்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பிலே அவர்களுக்கான பாதுகாப்பு என்பதை கடந்து உரிமைகளையும் நிலைநிறுத்துவதற்கு இந்த ஆணையம் பல்வேறு அம்ச திட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி வந்திருக்கிறார்கள். இது குறித்த விழிப்புணர்வையும் மக்களிடையே கொண்டு செல்வதற்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி இந்த ஆணையம் தொடங்கப்பட்ட நாளை மகளிருக்கான ஆணைய நாளாக, தொடக்க நாளாக நாடெங்கிலும் கொண்டாடி வருவதை பார்க்கிறோம். நாட்டின் முக்கிய தலைவர்களெல்லாம் இந்த நாளை நினைவு கூர்ந்து பெண்களினுடைய பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் உறுதி செய்வதற்காக அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஏற்படுத்திய திட்டங்கள், அதன் மூலமாக பயனடைந்தவர்களை பற்றியும் பேசி நினைவுபடுத்தியும் வருவதை பார்க்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் குழந்தைகளோடு குறிப்பாக அதிகம் நேரம் செலுத்துபவர்கள் பெண்களாகவே பெரும்பான்மை வீடுகளிலே இருக்கும் அமைப்பை பார்க்கிறோம். அதனால் அடுத்த தலைமுறையினரை நேர்படுத்தி அவர்களுக்கு தேசிய உணர்வு, நல்ல பண்பு நலன்கள் இவற்றையெல்லாம் தாங்கள் வாழ்வதின் மூலமாகவே கற்பிக்கக்கூடிய முக்கிய இடத்திலே, ஆசிரியர்களை போன்ற இடத்திலே வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் பெரும்பான்மையானவர்கள் இருப்பதாலே அவர்கள் மூலம்தான் அடுத்த தலைமுறையினரை நெறிப்படுத்த முடியும் என்பதும் இங்கே நோக்கத்தக்கது.
அந்த வழியின் மூலமே அவர்களை கொண்டு குழந்தைகளுக்கும் தங்கள் பாதுகாப்பு குறித்தும் வளர்ந்து பருவமடையக்கூடிய காலத்திலே தங்களுக்கான பாதுகாப்பை தாங்கள் எப்படி பலப்படுத்திக் கொள்ளலாம், அதற்கு நாடு அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகள் என்ன என்பனவற்றையும் போதிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் மாறியுள்ளது. இதற்காக வேண்டித்தான் பள்ளி, கல்லூரிகள், பணி நிறுவனங்கள், தனியார் அமைப்புகள் இங்கே எல்லாம் சென்று இந்த குறிப்பிட்ட நாளிலே மகளிருக்காக இப்படி இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஆணையம், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களை நாம் தொடர்பு கொள்வதற்கான முகவரி எண் முதலியவற்றையும் வழங்கி வருகிறார்கள். ஒவ்வொரு பணியிடத்திலும் இந்த ஆணையம் குறித்த செய்திகளும் அவர்கள் வகுத்திருக்கக்கூடிய விதிமுறைகளையும் நல்ல முறையிலே தெளிவான எழுத்துக்களால் அச்சிட்டு அங்கே பணி செய்பவர்கள் இது குறித்த ஒரு தெளிவு பெற்றிருக்கும் நிலையிலே அமைக்க வேண்டும் என்றும், புகார் பெட்டிகள் வைக்கப்பட்டு அதிலே சேகரிக்கப்படும் புகார்களை தேவைப்பட்டால் தேசிய மகளிர் ஆணையத்திற்கே அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் இவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இடர்பாடுகள் இது குறித்து வழக்குகள் எல்லாம் விசாரணைக்கு வரும்போது இந்த மகளிர் ஆணையத்தின் மூலமாக தாங்கள் தங்கள் அளவிலே விசாரணை செய்தும் அந்த விசாரணையின் மூலமாக கண்டறிந்த உண்மைகளை வழங்குவதற்கும் குழுக்கள் அமைக்கப்படுவதையும் பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றத்திலே நடைபெறக்கூடிய இது போன்ற வழக்குகளிலே இந்த ஆணையத்தை சேர்ந்தவர்களுக்கும் அதனுடைய தலைமை பொறுப்பிலே இருப்பவர்களும் தங்கள் அளவிலே விசாரணை செய்வதற்கு ஒரு உரிமையை நீதிமன்றம் வழங்கி அவர்களை கொண்டு இந்த குழுவின் மூலமாக பெறப்படும் உண்மைகளையும் நீதியை வரையறை செய்யும் போது முக்கியமாக கருத்திலே கொள்கிறார்கள். இந்த அமைப்பு ஒரு இடர்பாடு ஏற்பட்ட பிறகு அங்கே களத்தில் இறங்கி வேலை செய்வதை விடவும் பெண்களிடையே குறிப்பாக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினால் பெண்களுக்கான பாதுகாப்பை அது உறுதி செய்யும் என்ற எண்ணத்தாலே கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் பெண்களுக்கு இந்த விழிப்புணர்வு குறித்து, பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்தும் தங்களை தாங்களே பார்த்து கொள்வதற்கான தைரியத்தை வருவிக்கும் விதமாகவும் சிறப்பு நிகழ்ச்சிகளின் மூலமாக ஏற்பாடுகள் செய்கிறார்கள். அதிலே தற்காப்பு கலை, ஒரு ஆபத்து காலத்திலே தங்களை தாங்கள் எப்படி காத்துக்கொள்வது, பெற்றோர்கள் பெரியவர்களோடு எப்போதும் தொடர்பில் இருப்பது எப்படி, பயண காலங்களிலே தாங்கள் தனியே பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அப்போது தங்களுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளாக பெண்கள் எதை செய்து கொள்ளலாம் என்பனவற்றையும் கருத்திலே கொள்கிறார்கள். காவல் நிலையங்களில் பெண்கள் இரவு வேளைகளிலே தங்க வைக்கக்கூடாது என்பனவும், பெண்கள் குறித்து வழக்குகள் விசாரணைக்கு வரும்போது அங்கே பெண் காவல்துறையினர் அவசியமாக இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி சட்டங்களாகவே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கொண்டு வரப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். பெண்களை கைது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த குற்றவாளியினிடத்தே சென்று அந்த பெண்ணை கைது செய்து அழைத்து வரும் சூழலிலெல்லாம் குறைந்தபட்சம் ஒரு பெண் காவலாளியாவது இருக்க வேண்டும் என்பதை நாடெங்கிலும் சட்டமாக்கி இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்படி விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்படும் பெண்ணும் மாலை நேரத்திற்கு பிறகு காவல் நிலையத்திலே அமர்த்தி வைக்கக்கூடாது என்பதும் விதியாக்கப்பட்டிருக்கிறது.
இப்படி ஒவ்வொரு தளத்திலும் இயங்கக்கூடிய பெண்களுக்கு அவரவர்கள் அளவிலே பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும், ஒவ்வொரு முறையும் இந்த பாதுகாப்பிலே ஏதாவது குறைபாடுகள் ஒருவேளை வந்தால் அது குறித்து ஆய்வுகள் செய்து மாற்று ஏற்பாடுகளை செய்வதற்கும், அந்த சட்டங்களிலே அவ்வப்போது மாற்றங்கள் கொண்டு வருவதற்கும் இந்த தேசிய மகளிர் ஆணையம் மிக முக்கியமான ஒரு இடத்திலிருந்து செயலாற்றி வருகிறது. கடந்த 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வரக்கூடிய இந்த அமைப்பின் மூலமாக பல்வேறு மாற்றங்கள் இன்றைக்கும் சமுதாயத்திலே நடந்திருப்பதை பார்க்கிறோம். இந்த தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய மாநில அளவிலான பங்களிப்பும் போற்றத்தக்க விதத்திலே இருக்க பார்க்கிறோம். மிக முக்கிய நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாய் இந்த ஆணையத்தை சேர்ந்தவர்கள் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதும், அவ்வப்போது பின்தங்கிய பகுதிகளுக்கு, வளர்ந்து வரும் பகுதிகளுக்கெல்லாம் சென்று அங்கே மகளிருக்கு எதிராக நடக்கக்கூடிய சிரமங்களை கண்டறிந்தும் அது குறித்து ஆய்வுகள் மேற்கொண்டும் அந்த ஆய்வுகளின் மூலமாக நாம் எந்தவிதமான சட்டத்தை இதற்கு தகுதியாய் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் கண்டறிந்து வருகிறார்கள். இப்படி தேசிய மகளிரினுடைய பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தப்பட்டாலும் இந்த ஆணையம் இது தவிரவும் பெண்களினுடைய கல்வி, உடல்நிலை, குடும்பச் சூழலிலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், இதை கடந்து வருவதற்கான வழிகள் ஆகியவற்றையும் போதித்து வருகிறார்கள். உடல் நோய், மனநோய் முதலியவற்றிலே சிக்கிக் கொள்ளாமல் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும், ஒருவேளை குடும்பச் சூழலிலே ஏற்படக்கூடிய சிரமங்களை தாங்கள் வெளியே கொண்டு வந்தால் சமுதாயத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் உறுதி செய்வது இந்த ஆணையத்தினுடைய முக்கிய பங்காக இருக்கிறது. இப்படி தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய மாற்றங்களின் மூலமாகவும் பொதுமக்களிடையே ஏற்படுத்தப்படும் விழிப்புணர்வின் மூலமாகத்தான் கடந்த பல ஆண்டுகளாக இங்கே நடந்து வந்த பெண்களுக்கு எதிரான பல்வேறு சிரமங்கள், இடர்களெல்லாம் களையப்படுவதற்கு ஒரு வழி கண்டறியப்பட்டு அதன் மூலம் பேசுவதற்கு இடமில்லாமல் அத்தனை காலமும் தங்கள் மனக்கவலைகளை உள்ளுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு குமைந்திருந்த பெண்கள் தங்களுடைய சிரமங்களை எடுத்துச் சொல்வதற்கு, தாங்கள் படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுதலை கோருவதற்கு ஒரு வடிகாலாக இந்த ஆணையம் அமைந்திருக்கிறது. இதற்கென்று ஒவ்வொரு ஆண்டும் அறிக்கைகள் வெளியிடுவதும் அந்த ஆண்டிற்கான கோரிக்கைகளாக பட்டியல் படுத்தி அதை அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளுக்குள்ளாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள். இதிலே நேரடியாக கலந்து கொள்வதற்கு அவரவர்கள் பணி செய்யும் நிறுவனத்தின் மூலமே இந்த மகளிர் ஆணையத்தை தொடர்பு கொள்வதற்கான வசதிகள் கூட செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு நடுவண் அரசின் மூலமாக நடைபெற்று வரக்கூடிய தேசிய மகளிர் ஆணையத்தை குறித்தும் அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் இன்றைய தினம் சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.